Hi guys, welcome to Ramya Vlogs.
Hi guys, welcome to Bhuvan Vlogs.
போன வீடியோவில் வந்து நம்ம ட்ரிப்பு கிளம்பணும்னு சொல்லிட்டு அங்கே போனது ஃபுல்லாகவே வந்து ஒரு vlog மாதிரி காட்டியிருப்போம். எல்லாருமே பார்த்து நல்லா சப்போர்ட் பண்ணீங்க. ஸோ இந்த vlogல வந்து என்ன ரம்யா பார்க்க போகிறோம்?
போன வீடியோல வந்து நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, எங்க போனீங்க, நீங்க லொகேஷன் கூட சொல்லலையே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ஸோ கேரளான்றது எல்லாருமே மோஸ்ட்லி கெஸ் பண்ணிட்டீங்க.
ஆமாம், எல்லாரும் கண்டுபிடிச்சிட்டாங்க.
ஆமா, இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கேரளால நாங்க எந்த பிளேஸ்க்கு போனோம், எந்தெந்த பிளேஸ்க்கு சுத்தி பார்த்தோம், எப்படி போனோம், எங்க ஸ்டே பண்ணியிருந்தோம், ஃபுல் டீடைல்ஸ் வந்து நீங்க இந்த vlog ஃபுல்லா பார்க்க போறீங்க.
ஆமாம், ஏன்னா போன வீடியோவில் வந்து நான் மென்ஷன் பண்ண மறந்துட்டோம். அதனால் இந்த வீடியோவில் வந்து கம்ப்ளீட்டாகவே வந்து என்ன ஏதுன்னு டீட்டெயிலே வந்து இந்த வீடியோ நடுவில் வந்து சொல்லியிருக்கோம். ஸோ மறக்காம இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு செம்ம ஜாலியாக இருக்க போகுது. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ மறக்காம ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
புவன் ரம்யா vlogs சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போலாம்.
வாங்க வாங்க. ரம்யா ஆளே மாறிட்ட.
ஆமா, அரை மணி நேரத்துல அவசர அவசரமா ரெடி ஆயிருக்கேன்.
கெட்டப்ப பாருங்களேன், செமையா இருக்கு.
ஆமா, எப்படி இருக்கு my getup? இதுதான் ஒரு வாரமா பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருந்தோம். சாப்பிட்றதுக்கு டென்ட், அதுலயே டென்ட்டு கூட்டிட்டு வந்திருக்கோம். வந்து நம்ம ஆ நீங்க தானே டென்ட் வேணும் டென்ட் வேணும்னு இருந்தீங்க, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
நம்ம ரூம் வந்து அங்கே கிளவன்ட்டு, அவங்களோட டென்ட் இங்கே மேலே இருக்கு. ஆமாம், உள்ள போய் பார்க்கலாம் டென்ட் எப்படி இருக்குன்னு.
நம்ம ரூம் அல்டிமேட்.
ஸோ இதாங்க டென்ட்டு. ஆமாம், ஐயோ அது வேற லெவல் நம்மளுதுலாம்.
நாங்கள் ரூம் ரூம் செம்மையா இருக்கு, செம்ம க்ளீன்.
இது டென்ட்டோட ஸ்பாட் பாரு, டென்ட்டு ஸ்பாட்டே செம்மையா இருக்கு.
ஆமா
ஸ்பாட்டு வேற லெவலு, சரியா இருக்கு.
ம் ஆமா, இது கீழே பார்த்து தான் நடக்க முடியும். செமையா இருக்குல்ல?
ஸ்பேஸ் சரியான பிளேஸு.
ஆமா, ம்
சரி போய் சாப்பிட போகலாம். வச்சிருக்கிற ஃபுட்டு வெஜ்ஜு நான்வெஜ் ரெண்டுமே இருக்குது. நம்ம எது வேணுமோ வாங்கிக்கலாம்.
சாப்பிடலாம்.
ம் ஸோ நம்மளோட பேக்கேஜில் வந்து ஃபுட்டு இன்க்ளூடடுங்கிறதுனால மதியம் லஞ்ச் இங்கே கொடுத்துட்டாங்க.
லஞ்ச்
நம்ம வந்து பியூர் நான்வெஜ்ங்கிறதுனால சிக்கனும்
பியூர் நான்வெஜ் தான் நம்ம கொடுத்து வச்சிருக்கோம். அதனால சிக்கன்
வெஜ்ஜு இருக்கு, என்ன வாங்கிக்கலாம். இங்கே சிக்கனும் ஃபிஷ்ஷு கொடுத்துருக்காங்க.
பரவாயில்ல, ரைஸ் நல்லா இருக்கு, நம்ம ஊர் ரைஸ் மாதிரியே இருக்கு.
நம்ம ஊர் ரைஸ் தான். ஸோ சாப்பிட்டு நம்ம அடுத்த பிளேஸ்க்கு உள்ளே போய் பார்ப்போம். சரி பசிங்க, நல்லா இருக்கா?
ம் சூப்பராகவே இருக்கு.
ம் இங்கே வா, டென்ட் வியூ பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. டென்ட்லலாம் ஸ்டே பண்ணிட்டு இருப்பாங்க, பார்க்க முடியாது. நம்மளை சுற்றியும் டென்ட்டு தான்.
சாப்பாடு உண்மையை சொல்ல போனால் ரொம்பவே சூப்பராகவே இருந்தது.
செமையாக இருந்ததுங்க ஆக்சுவலாக.
ஆமா, நிஜமா நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது, பட் ஆனால் சாப்பாடு சூப்பராகவே இருந்தது.
சாப்பாடும் செம, கிளைமேட்டும் செம, அடிபொலியாக இருந்தது.
சூப்பராக பண்ணியிருந்தாங்க.
ஸோ டே ஒன்னோட பிளான் வந்து நிறைய இருக்குது. ஒவ்வொன்றா போகிறப்ப எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோம். அடுத்து வந்து இப்போ ஃபால்ஸ் நம்ம கூட வந்திருக்காங்க. இங்கே வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க இந்த கேங்லாம்.
அவனே
பா அவர் திருப்புறத்துக்கு போகிறேன், பயங்கரமாக திருப்புறீங்களே
மினி பிரதர் அவங்க ஒய்ஃப் வர வழியோட
ஜி. இப்போ எங்கே ஜி போகிறோம்?
Fruits farm
fruits பா அந்த ஃபால்ஸ் எல்லாம்.
falls, fruits farm போயிட்டு வியூ பாயிண்ட் போயிட்டு அப்படியே போகலாம்.
என்னது கடைசியா தான் பால்ஸா?
சரி ஓகே.
நம்ம ஃபர்ஸ்ட் வந்து ஃப்ரூட் ஃபார்ம் போறோம்.
கிளைமேட் சூப்பரா இருக்கு. ஒண்ணுமே தெரியல, என்ன இருக்குதுன்னு கூட தெரியல. ஆனா நம்ம என்னதான் போய் பார்க்க போறோம்னு தெரியல. வியூ பாயிண்ட் தான் நம்ம போறது. பட் அங்க போய் என்ன பார்க்க போறோம்னு தெரியல. ஏன்னா இங்க ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது.
ஆனா என்ன ஃபுல்லா ஜீப்லயே சுத்துறதுனால ஜாலியா இருக்கும்.
கிளைமேட் அப்படி இருக்கு. நல்லா இருக்கு. ஜீப் எக்ஸ்பீரியன்ஸ் போனா ரொம்ப சூப்பரா இருக்கும்.
ஆமா. வாங்க ஜி, இது என்ன இடம்னு சொல்லுங்க.
இது ஃப்ரூட்ஸ் ஃபார்ம். இங்கே ஆப்பிள், சபர்ஜல்லு, ஆரஞ்சு.
ம், இது சேல் பண்ற இடமா?
ஆ, மொத்தமாக ஃப்ரூட்ஸ் ஃபார்மு, நல்ல பெரிய ஃபார்மு.
ஓகே Okay okay G, இப்போ இந்த மாதிரி மிஸ்டா இருக்குல்ல, இது எப்போ வந்தாலுமே அப்படிதான் இருக்குமா? இன்னைக்கு டிசம்பர் மந்த் தான்.
எப்போ இந்த மாதம் ஜனவரி, ஆ ஆகஸ்ட்டில் அந்த மாதம் கொஞ்சம் இருக்கும்.
டிசம்பர் அப்புறம் ஆகஸ்ட் டிசம்பர் வரைக்கும் ஒரு மூணு மாசம் மட்டும் இருக்குமாமா.
ம், ஆமாம்.
ஓகே, கேட் ஓப்பன் பண்ணிட்டாங்க, உள்ள போகலாம்.
ஆ, கேட் ஓப்பன் பண்ணிட்டு.
ஓகே, உள்ள போய் பாப்போம்.
ம், இவர் தான் நம்ம ஜீப் பண்ணலாம். இவர் தான் வந்து திருப்பிட்டு இருந்தார்ல, இவர் தான்.
ஆமா ஆமா, இவர் தான் அது.
நீ ஃபுல் டே நீங்கள் தான் என் கூட ஓட்டுவீங்களா?
ஆ, இன்னைக்கு ஃபுல்லாக.
சரி, நீ ஃபுல் உங்கள் பேர் என்ன?
என் பேர் அஜித்.
யமராஜித். அவர் தான் இனிமேல் நம்ம கூட நீ வர போறாரு. Okay, thank you.
ஆ, உள்ள.
சரி, உள்ள போவோம்.
அங்க பாருங்க, ஆரஞ்சு ஆரஞ்சு தொங்குது.
ம், ஸோ இங்கே உள்ளே போகிறதுக்கு வந்து என்ட்ரி ஃபீஸ் இருக்குது. என்ட்ரி வந்து பதினஞ்சு ரூபா. ஸோ இங்கே வந்து உள்ள சுற்றியும் பார்த்துக்கலாம். பழம் வந்து பர்ச்சேஸும் இருக்காமா, வேணா வாங்கிக்கலாம். இதுதான் ஆப்பிள் மரங்களாமா. ஆனால் ஆப்பிள் எதுவும் இல்லை. ஆப்பிள் ட்ரீ தான் அது, அதுதான் ஆப்பிள் ட்ரீ அங்கே இருக்குது.
ஓ, அங்க இருக்கா? என்னன்னே தெரியல.
சரி, அவங்க எதாவது சொன்னாங்கன்னா சரி, ஆமாம், அவ்வளோதான், நம்பணும்.
அவ்வளவுதான்.
நம்பினாதான் சுற்றி காட்டுவாங்க. பூ பாரு, ஒத்த ரோசா போச்சு.
பூ சூப்பரா இருக்கு. புழு இருக்கு. தட்டி தட்டியே புழு வெளியே வர வச்சாங்க போல. இதெல்லாம் செடி வாங்கிட்டு போயிட்டு நம்ம வீட்டுல வச்சு வளர்த்தறனாலும் வளர்த்தலாம். அதுதான் வச்சிருக்காங்க போல. ஆமா, கரெக்டா சேல்ஸ் பண்ணதான் வச்சிருக்காங்க.
இந்த சேல்ஸ் தான் அதெல்லாம்.
அதான் சேல்ஸ்க்கு.
ஸோ இங்கெல்லாம் உரம் செய்கிற இடம் இது எல்லாமே.
ஏதோ காட்டுக்குள்ள அப்படியே நடந்து போற மாதிரி இருக்கு.
அதான் அதான் ஃபாரஸ்ட்குள்ளே நடந்து போயிட்டுருக்கோம்.
ஆமா, ஃபாரஸ்ட்குள்ள அப்படியே நடந்து போயிட்டு இருக்கோம்.
பட் பரவாயில்ல, நல்லா இருக்கு. ஒரு வைல்டு எக்ஸ்பீரியன்ஸ்.
ம், பாரு, ரெண்டு பேரும் மேட்சிங்கா போட்டிருக்கோம்.
ஆமாம், அன்எக்ஸ்பெக்டடாக அமைஞ்சிச்சுன்னு சொல்லாத தயவு செஞ்சு.
கப்புள் கோல்ஸ். அப்படிலாம் சொல்ல மாட்டேன். எடுத்து வச்சதே நான் தானே. எடுத்து சில வாங்கினதே மெயினா நான் தான், அதனால தெரியும்.
இது பழைய டிஷர்ட்டு வாங்கினேன்னு சொல்கிற பத்தியா?
ஸ்வெட்டர், ஃபுல் ட்ரெஸ் எல்லாம் வாங்கியிருக்கோம்.
ஓன் ட்ரெஸ்ஸும் வாங்கியிருக்கேன், என் ட்ரெஸ்ஸு நான் வாங்கலை.
உங்க ட்ரெஸ்ஸுக்கு வச்சு மேட்ச் பண்ணி நான் வாங்கியிருக்கேன்.
அது அப்படியே நான் சொல்லு, ஒத்துக்கிறேன்.
ஆ,
தலைக்கு மேலே பாம்பு இருந்தால் கூட தெரியாது போலயே. எப்படி இருக்கு பாரு,
புஷ் அப்படின்ட்டு வருமா, எப்படி இருக்கும்?
அடர்ந்த காடு.
ம்,
ஸ்னோஃபால் நல்லா இருக்கு, நல்லா சிலு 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 சிலுன்னு.
ஆமா ஆமா.
நான் கூட ஃபர்ஸ்ட் மழைன்னு நினச்சேன், கடைசியில் வந்து தெரிஞ்சது பனி.
கடைசியில பார்த்தா அது பனி. நினைச்சேன் என்னடா மழை வந்துட்டே இருக்கு, ஒண்ணுமே நினையிலையேன்னு பார்த்தா பனி அது.
அதான் ஜஸ்ட் ஒரு வாக்கிங் மாதிரி, சாப்பிட்டதுக்கு ஒரு வாக்கிங் உள்ள அப்படியே ஒரு ம்
ஆமா, அட்லீஸ்ட் போர்டு எழுதி வச்சிருந்தா தெரிஞ்சிருக்கும். நமக்கு போர்டு இல்லாதனால என்ன மரம் எதுனே தெரியல.
அது என்னவா இருந்தா என்ன, நமக்கு கிளைமேட்டு தான்ப்பா, ஜாலியாக இருந்துச்சா அவ்வளோதான்.
ஆமா ஆமா.
ஃப்ரூட் கார்டன் பார்த்தாச்சு, அடுத்து வாட்டர் ஃபால்ஸ். ஸோ இவங்க கூட தான் நம்ம என்ன ரெண்டு நாளைக்கு ட்ராவல் பண்ண போகிறோம். எல்லாம் ஹாய் சொல்லுங்க. அடுத்த மூணு நாள் இவங்க உங்க கூட தானா?
கொஞ்சம் கஷ்டம் தான், சமாளிச்சிடலாம்.
கொஞ்சம் கஷ்டம் தான், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
இல்லை, ஜாலியாக தான் இருக்கு.
சப்ஸ்கிரைபரும் பாவம்.
இவங்க தான் ஒரு அமைதியாக ஒரு மிஸ்டீரியஸாகவே இருக்காங்க இவங்க.
ஐயோ,
சரி போலாம். வா, நம்ம போற பாதெல்லாம் ரொம்ப கிரிட்டிக்கலான பாறையா இருக்கே. தற்போது எங்க போயிட்டு இருக்கோம்?
Water falls.
S, water falls போயிட்டு இருக்கோம். ஸோ நான் மட்டும் தான் குளிக்க போறேன். ரம்யா குளிக்கல. ரம்யா அதனால ஃபால்ஸ்ல குளிக்கல பயம்னு சொல்லிட்டு விட்டா.
நான் குளிச்சுட்டு வந்துட்டேன் ஆல்ரெடி.
போறமா ஜீப் இறங்குது. இப்போ நம்ம போற பாதையே ரொம்ப கிரிட்டிக்கலான பாறை தான். இங்க பாருங்க, ஏன்னா ஜீப்லாம் விட்டு விட்டு இங்க பாருங்க எப்படி இருக்கு. நான் இங்க ஜீப்ல உள்ள வருது, பட் நம்ம ஜீப்புக்காரங்க அங்கேயே இறக்கி விட்டாங்க.
கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் தண்ணி சத்தத்தையே காணும்.
ஆமா, ரொம்ப நேரமா நடந்து போயிட்டு இருக்கோம்.
ரொம்ப நேரமா நடந்துட்டு இருக்கோம், ஆனா சத்தம் கூட இல்லை. ஏன் இவ்வளவு வேகமா ஓடுறீங்க?
நான் ஓடல, ரோடு பள்ளமா இருக்கு.
கொஞ்சம் பொறுமையா தான் போங்க. அது வேணா கரெக்ட் தான். நாங்க எங்க போறோம், அதுவா இழுத்துட்டு போகுது.
ஆமா, ஃபால்ஸ்ன்னு நினைச்சுக்கிட்டு ஏதோ ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளார ரொம்ப நேரமா நடந்து போயிட்டு இருக்கோம்.
ஆமா, ஏதோ அனுமான் வாழை புடிச்சிட்டு போன மாதிரியே போயிட்டு இருக்கோம் கிட்டத்தட்ட ரொம்ப நேரமா.
ஆனா இங்க பாருங்க, சரியான வியூ.
எங்கடா தண்ணி சத்தம் கேக்குது கேக்குதுன்னு பார்த்தா எங்கேயும் கேட்கல.
இங்க
இங்க சைட்ல போற தண்ணி சத்தம் தான் கேக்குது.
ஏதோ ஃபால்ஸ்ன்னு நினைச்சிட்டோம்.
ஆமா, ஃபால்ஸ் ரொம்ப நேரமா நினைச்சிட்டு இருந்தோம்.
ரோட பாருங்க எவ்வளவு மோசமா இருக்கு. இந்த ரோட்லயும் இந்த ஜீப் அடிச்சு நோத்திட்டு வராங்க. பாய் பாய். ஃபால்ஸ் வந்து விட்டது. வாவ்,
பார்த்து வாங்க, வழுக்குது, பயங்கரமா வழுக்குது.
சரியா ஃபால்ஸா இருக்கு. குளிக்க முடியுமான்னு தெரியலையே, தண்ணி இவ்வளோ ஃபோர்ஸா ஊத்துது. ஸ்பாட்டு கொஞ்சம் டேஞ்சரஸ் ஸ்பாட்டா தான் இருக்கு போறதெல்லாம்.
ஃபால்ஸ்ல தான் குளிப்பேன்னு காலையில இருந்து ஒருத்தர் ஒத்த காலையில நின்னுட்டு இருக்கிறாரு. பாக்கல என்ன பண்றாருன்னு. தண்ணி வர ஃபோர்ஸுக்கு எப்படி குளிக்க போறான்னு தான் தெரியல.
பாப்பாமா எல்லாம் குளிக்க தான் போயிட்டு இருக்காங்க பாரு, அப்படியே போயிட வேண்டியதான்.
ஆமா ஆமா.
சூப்பரா இருக்கு.
உம் இல்ல அது பார்க்க சூப்பரா தான் இருக்கு. ரொம்ப சில்லுன்னு இருக்கு. ஆனா அது பார்க்கும் போதே நமக்கு சாரல் பயங்கரமா அடிக்குது.
இங்கேயே சாரல் பயங்கரம் அடிக்குது. இங்கேயே சாரல் சரியா அடிக்குது.
ஆமா ஆமா.
போலாமா வேணாம் யோசிச்சுட்டு இருக்கு.
தண்ணி வர ஃப்ளோவை பாருங்க. அங்க கதறிட்டு இருக்கவங்களே தயவு செஞ்சு கொஞ்சம் பாருங்க.
பயங்கர, எனக்கு இங்கேயே சாரல் அடிக்குது.
போங்க போங்க போங்க, கமான்.
போகும்போதுதான் குளிரும்.
உங்களை போட்டோ எடுக்கிறேன் போட்டோ எடுக்கிற பேர்ல நானும் பாதி குளிச்சுட்டேன்.
சரியான ஆனா உள்ள இறங்குறப்ப சரியான குளிரு, அதுக்கப்புறம் குளிரே தெரியல, நார்மல் ஆயிருச்சு.
என் காலெல்லாம் நனைஞ்சு போச்சு.
சரியான
ஆட்டம் பார்த்தேன், போட்ட ஆட்டத்திலேயே தெரிஞ்சு.
உடம்புல அடி சும்மா தாறுமாறா நடி.
அதான் அதான்
ரம்யா வாயில புகை விடு, செமையா வருது, சூப்பரா வருது.
இப்பதான் வருது, பகல்லையே வருது நல்லா. அப்பா என்னங்க கைய காட்டுங்க, கையில ஒண்ணு வச்சு
எனக்கு கையில ஐஸ் கட்டி மாதிரி ஆயிடுச்சு. ஓ இந்த நாலு மணிக்கு அப்படின்னா
மூஞ்சி வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கு.
அங்க போனோடனே எப்படி ஐ கை ரெண்டும் அப்படியே ஐஸ் கட்டி மாதிரி உறைஞ்சு போச்சு.
நிஜமா நிஜமா மூஞ்செல்லாம் ரோஸ் கலர்ல செவந்து போயிருக்குது. நிறம் சிகப்பு. பெஸ்ட் எக்ஸாம்பிள் இதுதான். போதும், யாராவது பார்த்தா பயந்துக்கு போறாங்க.
A few moments later.
Ramya ஒரு வழியா குளிச்சு டிப்டப்பா கிளம்பியாச்சு. இதுவே ஒரு ட்ரெக்கிங் போற மாதிரி தானே இருக்கு.
ஆமா, இது ஒரு அது கொஞ்சம் மைல்டா தான் இருக்கும்.
சரி இப்போ அடுத்து வந்து இந்த வியூ பாயிண்ட் பார்க்க போறோம். ஆனா
பட் இவ்வளவு அந்த அளவுக்கு கொஞ்சம் த்ரில்லிங் இருக்காது.
ஆனா இது செம்மையா இருந்ததுங்க. Hi hi. ஆனா இப்போ கொஞ்சம் மிஸ்ட் கம்மியா தான் இருக்கு.
ஆமா.
மணி அஞ்சாச்சு. கிளம்பலைங்களா?
இதோ கிளம்பிட்டோம். We are ready for the next plan.
முதல்ல இவங்களை யார் நடுவுன்னு தெரியுதா? முதல்ல வேற மாதிரி இருந்து இப்ப வேற மாதிரி இருக்கீங்க. இந்த இடம் இடம் மாதிரி இருந்துச்சு.
இப்ப மனுஷன் மாதிரி இருக்கும்.
சரி வாங்க போலாம்.
போலாம்.
எங்க போறோம்? பிரம்பரம் வியூ பாயிண்ட்டுங்களா?
ஆ, அது ஷூட்டிங் பாயிண்ட்.
அது இங்க இருந்து தூரங்களா?
ஆ, ஷூட்டிங் பாயிண்ட்டுன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
கழுகுட்டு படமெல்லாம் பார்த்துருக்கீங்களா?
ஆமா.
ஃபுல் மூவி அங்கே எடுத்தது தான்.
ஓ, கழுகு டூல இங்கே தான் எடுத்தாங்களா?
ஆ
ஓகே. இந்த ஏரியா சுத்தியுமே இப்படிதான் இருக்குங்களா? நல்லா மிஸ்ட் பயங்கரமா இருக்கு.
ஆ, இப்படி தான் இருக்கும். நல்லா இருக்கும் கிளைமேட்.
ம், இங்க வேறங்க செம்மையா இருக்கு. ச முதல்ல வரப்ப ஃபால்ஸ் தெரிஞ்சுது, இப்ப ஃபால்ஸ் தெரியல.
ஆமா, ஒண்ணுமே தெரியல, சத்தம் மட்டும் கேக்குது இல்ல?
ஆமா, அந்த இடத்துல தான் ஃபால்ஸ் இருக்குது. ஆனா சத்தம் மட்டும் கேக்குது, இடம் தெரியல. ஏன்னா பாக்குறவே பயங்கரமா இருக்கு. ஆப்போசிட்லாம் ரோடே தெரியல.
தெரியாது, அவ்வளோ இதாக இருக்கும்.
ம்,
நீங்களா எத்தனை வருஷமா ஓட்டிட்டு இருக்கீங்க?
ஏழு வருஷமா ஓட்டுறீங்களா இங்கேயுங்களா?
ஆ.
அதான் பயங்கர ஸ்பீடா ஓட்டுறாரு, எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி ஓட்டுறாரு.
ஓ, அதனால உங்களுக்கு எல்லாம் பழக்கப்பட்டு நல்லா ஓட்டுற, சூப்பரா ஓட்டுறாரு.
ஆனா எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் புதுசாலாம் ஓட்ட முடியாது.
ம், டேஞ்சரஸான இடம்.
ரோடே ரொம்ப கரடு முரடா இருக்கு. இங்க மேல ஏத்திட்டு போறாங்க.
ஐயோ, என்னது இது? ஜி என்னது என்னது இது என்னது இது? ஓ my God, பார்த்தோம். என்னது ஜீப் இப்படி போகுது?
ஐயோ சாமி, கவுந்துரு மாட்டிருக்கு.
விட்டா நம்ம மேலே ஏத்துறோமலே.
நம்ம நிக்கிறத பார்த்தா நமக்கு பயமா இருக்குது, மேலே ஏத்திடுவாங்களோன்ட்டு.
இந்த வியூ பாயிண்ட் வந்தாச்சு. ஓ, வியூ பாயிண்ட்னா அண்ணன் போடுற பாட்டுல வெறும் காப்பி ரைட்டா அடிக்க போகுதுன்னு நினைக்கிறேன்.
ரம்யா குல்லா போட்ட
ஆமா, குளிர் நடுங்குது, குள்ள போட்டுக்கிட்டேன்.
கரெக்டாக அஞ்சு மணி தான் ஆகுது. சரியான குளிருங்க.
ஆமா,
இப்போ நம்ம வந்து அந்த ட்ரீ ஹவுஸ் வந்துருக்கோம். ஸோ இங்கே பாருங்களேன், உடன் இது மாதிரி இருக்குது. ஸோ இங்கே மேலே ஏறினோம்னா வியூ பாயிண்ட்டுங்களா. ஸோ மேலே போய் பார்க்கலாம். ஆனால் அவர் சொல்கிறப்பே அமுச்சு விட்டாரு. ஃபுல்லாக மிஸ்ட்டு கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக இதாயிருச்சு. வியூ பாயிண்டில் நீங்கள் போய் வியூ பார்த்தாலும் ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லிட்டாரு டிஸ்க்ளைமரில்.
பட் போலாமா?
இருந்தாலும் நாங்கள் மேலே போகிறோம். போகலாம் வா.
மேல போலாமா?
ஆ ஸோ இதுதான் அந்த ட்ரீ ஹவுஸுங்க. சூப்பராக இருக்குது. ஏறதே கஷ்டமாக தான் இருக்குது. பார்த்து ரம்யா, பார்த்து மெல்லவா. இந்த எக்ஸ்பீரியன்ஸே சூப்பராக இருக்குது. இதுக்கு மேலே வேற போகணுமா? ஆனால் மரத்து மேலே வீடு கட்டியிருக்காங்க போகிறேன்.
ஆமா, சூப்பரா இருக்கு.
ஏறி ஏன்னா செமையாக இருக்குது. சரி, இந்த மாதிரி இடத்துல ஸ்டே பண்ணால் செம்மையாக இருக்குங்களா?
ஆனா கொஞ்சம் கீழே பார்த்தா த்ரில்லிங்கா தான் இருக்கு. தயவு செஞ்சு கீழே பாத்துறாதீங்க.
கொஞ்சம் இல்லை, ரொம்பவே த்ரில்லிங் தான். இன்னும் ஏறுது. போகலாம் போகலாம். இதுதான் வியூ பாயிண்ட்டு. இப்படி தான் இருக்கணும். ஆனால் வர்த்தான பிளேஸு, சக்கையாக இருக்குது ஏரியாவே காந்தலூர். என்னது இதுடா?
கஷ்டப்பட்டதுக்கு சம பலன்.
ஐயோ செருப்பு கீழே வந்துருச்சு.
பாத்து பாத்து பாத்து.
போகிறப்ப எடுத்துக்கலாம். சீரியஸாக ஆடுது. ஐயோ தெரியாம வந்துட்டனோ.
ஏ ஆமா,
ஐயோ யாரும் வேற இல்லையேங்க.
சரி அப்படியே இறங்கிடலாமா?
ஆடாத, அப்படியே கால் கால் போட்டு மெதுவாக நடா. இல்லை இல்லை, எனக்கு தெரிஞ்ச செட்டப் இப்படி தான் நினைக்கிறேன்.
செம்மையா இருக்கு.
சரி பிளேஸு வா.
எனக்கு கொஞ்சம் பயமா இருக்குது, லைட்டா அப்படியே ஆடுது.
இல்லை இல்லை இல்லை, அது இந்த செட்டப் இப்படி தான் நினைக்கிறேன். இங்கேருந்து வருங்க டோட்டல் காந்தலூரே தெரியுது. ஒன்றுமே தெரியல, வெறும் மிஸ்ட்டு தான் தெரியுது. ஆனால் சூப்பராக தெரியுது.
கஷ்டப்பட்டு ஏறி மேலே வந்துட்டோம். பட் மேலே ஏறி வந்ததுக்கும் சூப்பரா இருக்கு வியூ.
சரியான பிளேஸ்ங்க.
ஒரு மாதிரி ஆடுது.
ஆமாம், கொஞ்சம் லைட்டாக எனக்கு கால் நடக்குது கிடக்குன்னு. ஆனால் ஜென்ரலாகவே வந்து கேரளான்னு சொன்னான்னா அந்த மூணாறு வயநாடு தான் சொல்லுவீங்க. ஆனால் காந்தலூர் அல்டிமேட்டுங்க.
பட் காந்தலூர் சூப்பர் பிளேஸ்.
சீரியஸாக இந்த இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்ண மறந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து பாருங்க. சரியான டூரிஸ்ட் பிளேஸு.
ஆமா, செம்மையா இருக்கு எல்லா பிளேஸும்.
எனக்கு நடக்க பயமா இருக்கு. வெறும் உட்டா இருக்கா, ஒரு மாதிரி பயமா இருக்கு. இறங்கலாம் இறங்கலாம் இறங்கலாம்.
இனிமேல் இங்க போய் இறங்கிட்டா வேலை முடிஞ்சுது. ஆனா கொஞ்சம் பார்த்து தான் இறங்கணும்.
கொஞ்சம் அட்வென்ச்சரஸாக தான் இருக்கு.
ஆனா சீரியஸாக சொல்லணும்னா ஹில் ஸ்டேஷன் போனால் தயவு செஞ்சு ஸ்லிப்பர்ஸ் கொஞ்சம் நல்லதா பார்த்து வாங்கிக்கோங்க. வழுக்க ஸ்லிப்பர் வாங்கிட்டீங்கன்னா சோலி முடிஞ்சுது.
உன் ஸ்லீப்பர் எப்படி இருக்கு?
என் ஸ்லிப்பர் வழுக்கல, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நான் அதுக்குன்னே வாங்கினேன்.
இங்க பாருங்க, இங்க இருந்து எவ்வளவு ஹைட்டு. அப்பா செங்குத்தா இருக்கு.
எனக்கு இதை பார்த்தா தான் பயமா இருக்குது.
கீழே பார்க்காம இறங்கு, கண்ணை மூடிட்டு இறங்கு.
எப்படி இப்படி திரும்பி
அடுத்தது லெமன் கிராஸுங்களா. சூப்பரா இருக்கு இது.
சூப்பரா இருக்கா?
ம்
நல்லா குளிர். அப்பா மணி என்னப்ப?
மணி அஞ்சரை.
அஞ்சரை ஆகுது. பன்னெண்டு மணிலேருந்து இப்படிதான் இருக்கு.
அங்க ஒரு போட்டோ ஷூட் அட்ராசிட்டிஸ்.
டைமே தெரியல. ஆமா, நம்ம பண்ண அட்ராசிட்டி இது எவ்வளோ பரவாயில்ல.
நீங்க என்ன ஜாலியா நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க?
இல்ல, அவர் போட்டோகிராஃபர்னு நினைச்சிட்டாரு.
<laughs>
ஆழ் மனசுல நான் யாரும் நம்ப வச்சுட்டாங்க.
இன்னைக்கு டேவோடைய விசிட்டிங் பிளேசஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஏன்னா மிஸ்ட் ரொம்ப இதாயிருச்சு, பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும்.
அதிகமா இருக்கு.
ஸோ அடுத்து, ஆனால் இதோட முடியல இந்த விலாகு. அடுத்த ரூமுக்கு போனோம்னா கேம்ப் ஃபயர் இருக்கு. ஸோ நம்மளுடைய
கேம்ப் ஃபயர், டின்னர், நம்ம ஆட்டம் பாட்டம் எல்லாம் இதுக்கு மேல அப்புறமா தான் இருக்கு.
எஸ், ஏன்னா அந்த நம்மளோட பேக்கேஜில் வந்து கேம்ப் ஃபயர் இன்க்ளூடட் ரெண்டு நாளைக்குமே. ஸோ அதனால் இப்போ போய் கேம்ப் ஃபயரை போய் ஸ்டார்ட் பண்ணுவோம். நம்ம
ஸோ vlogல நிறைய பேர் காமிச்சிருப்போம். ஸோ அவங்க தான் வந்து எங்களுடைய resort mate resort mates அவங்க கூட தான் வந்து ஃபுல்லாக கேம்ப் ஃபயர்லேருந்து எல்லாமே நம்ம இந்த மூணு நாள் என்ஜாய் பண்ண போகிறோம்.
batchmate resort mate resort mates அவங்க கூட தான் இங்கே ம் நம்ம நல்லா செட் ஆயிட்டாங்க.
ஸோ அதனால வரிசையாக நம்ம vlog ஃபுல்லாக அவங்களும் கண்டிப்பாக இருப்பாங்க.
நம்ம வேவ் லென்த்துக்கு நல்லா ஜாலி ஆயிட்டாங்க.
ஆமாம், எதர்ச்சியாக அமைஞ்சது தான். பட் பரவாயில்ல, நல்லா ஃப்ரெண்ட்லி மாதிரி செட் ஆயிட்டாங்க.
ஜாலியாக இருக்கு. இப்போ ரூமுக்கு கிளம்பி போயிட்டு இருக்கோம். ஸோ பார்க்குற கிட்டத்தட்ட இப்போ மணி ஒரு ஆறரை மணி ஆகுதுங்க. ரோடு சுத்தமாக தெரில. முன்னாடி பார்த்தீங்கன்னாலே தெரியும், முன்னாடி போகிற வண்டியோட லைட்டு மட்டும் தான் தெரியுது. இந்த அண்ணன் பயங்கரமாக ஓட்டுறாரு. ரோடு சுத்தமாக தெரில. ரெடி ஆகி இப்போ எங்கே கிளம்பிட்டோம்.
கேம்ப் ஃபயர் அதுக்கு ரெடி ஆயிட்டோம். வாங்க.
அப்பா இருக்கிற கிளைமேட்டுக்கு சரியா இருக்கும்.
செம்ம குளிர்.
ஆ
சென்னையிலலாம் இது போட்டு உட்காந்தனா வெந்து போயிடுவோன்ற.
ஆனா இங்க செமையா இருக்கு.
ஆமா, இங்க சூப்பரா இருக்கு. போனவன் தான் நல்லா இருக்கும்.
யாரு டான்ஸ் ஆரம்பிக்க போறீங்க? எல்லாம் டயர்ட் ஆயிட்டாங்க.
கண் எரியுது, அதான் ஓரமா நின்னுட்டாங்க எல்லாரும்.
ஸோ மோஸ்ட்லி எல்லாருக்குமே வந்து கேரளான்னு சொன்னாலே வந்து மூணாறு, வயநாடு, அப்புறம் கொச்சின் இந்த மாதிரி தான் போவீங்க. பட் கேரளாவோட காஷ்மீர் அப்படின்னு சொல்கிற காந்தலூருக்கு தான் நம்ம வந்து போயிருந்தோம். போனதில் வந்து எங்களுக்கு செம்மையான எக்ஸ்பீரியன்ஸு, இது வரைக்கும் என்ஜாய் பண்ணாத அளவுக்கு அந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ். வந்து நான் பேக்கேஜ் சொல்லிடுறேன், நாங்கள் போன பேக்கேஜ் என்னன்னு சொல்லிடுறேன். அவங்க வந்து நிறைய இது வந்து இருந்தாங்க. டென்ட் டென்ட் காட்டியிருப்பேன் வீடியோவில். நெட் காட்டேஜ்னு இருக்கு, முஸ்ரி வில்லா, கிளவன் ரெசார்ட் நாலு இருக்குது. நம்ம வந்து கிளவன்ட்டு தான் போயிருந்தோம். கிளவன்ட்டுக்கு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எயிட் தௌசண்ட் பர் பர்சனுக்கு. அது வந்து அங்கே த்ரீ டேஸ்க்கு உண்டான பேக்கேஜ். அவங்க டூ டேஸ் இருக்கு, ஒன் டே இருக்கு. பட் நம்ம போனது த்ரீ டேஸ் உண்டான பேக்கேஜ். அதில் என்னென்ன இன்க்ளூடுன்னு பார்த்தீங்கன்னா அந்த மூணு நாளைக்கு உண்டான சாப்பாடு, லோக்கல் டிரான்ஸ்போர்ட் ஃபுல்லாக ஜீப்பு தான். ஜீப்பில் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டோம். அங்கே லோக்கல் கைடு, நம்ம அங்கேருந்து ஒரு செலவுமே இல்லைங்க. அந்த அளவுக்கு செம்ம ஜாலியாக இருந்தது. ஸோ நம்ம வந்து காந்தலூர் வந்து இது வரைக்குமே மோஸ்ட்லி காந்தலூர் யாருமே எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஸோ நாங்கள் போன வீடியோவில் ஏன் சொல்லலைன்னு பார்த்தீங்கன்னா, சொன்ன ப்ரொமோஷன் நினச்சிப்பீங்க. அதனால தான் நாங்கள் சொல்லவே இல்லை. போன டீட்டெயில் இல்லை, யார் மூலியமா போனோம் என்ன ஏதுன்னு சொல்லவே இல்லை. ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அவங்களுக்கும் எப்படி போகணும், யார் மூலியமா போகணும். ஏன்னா புதுசாக ஒருத்தவங்க ஃபேமிலியாக போனாங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆயிரும். இந்த மாதிரி ஏஜென்சி மூலியமாக போனால் அவங்களே டேக் கேர் பண்ணிப்பாங்க. ஸோ அதனால மட்டும்தான் இந்த வீடியோவில் நான் மென்ஷன் பண்ணுறோம் யார் மூலியமா போகணும்னு சொல்லி. இல்லைன்னா நான் இந்த லிஸ்ட் மென்ஷனே பண்ணியிருக்க மாட்டேன். ஸோ kanthalloor glamping அவங்க தான், அவங்க நம்பர் வேணால் நான் கொடுக்குறேன். ஸோ வேணும்னா என்கொயரி பண்ணி பாருங்க. இன்னும் ஒரு வீடியோ வேறு இருக்குது, அதுலேயும் பாருங்க. அது வந்து இன்னும் ரெண்டு மூணு நாள்ல வரும். அது எப்போ வரும் எங்களுக்கே தெரியாது.